போவதில்லை என்கிற போது எதற்காக இங்கே பொன்னாழி கட்டுகிறான் ஆதித்த கரிகாலன்? இதுவரையில் இந்த கேள்வி அவனுக்கு உரைக்கவே இல்லையே. நண்பனை வியப்புடன் நோக்கினான் பார்த்திபன். ஆனால் கேள்வி எதனையும் கேட்காமல் அவனாகவே தனது மனக்கிடக்கையை கொட்டிவிடட்டும் என்று காத்திருந்தான். நான் பிறந்த நாள் முதலாகவே எனது வாழ்க்கையில் மர்மங்கள் சூழ்ந்துவிட்டன நண்பா. தஞ்சையில் நான் கால் வைக்க கூடாது என்று பாட்டனார் மலையமானின் கட்டளை. பிறந்த நாள் முதலாகவே நான் திருக்கோவிலூரில் தான் வளர்ந்து வருகிறேன். திருக்கோவில் ஊரில் தான் வளர்ந்து வருகிறேன். தஞ்சை சென்றாலும் தக்க பாதுகாப்புடன் தான் அனுப்புகிறார் பாட்டனார். இதுவரை தஞ்சையில் நான் வாழ்ந்ததே இல்லை. பட்டத்து இளவரசனான நான் திருக்கோவிலூர் காஞ்சி என்று எனது வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிறேனே தவிர தஞ்சையில் நான் என்றுமே தங்கக்கூடாது என்பது மலையமானின் உத்தரவு, ஆதித்த கரிகாலன் கூறினான். அதை கேட்டவுடன் அதிர்வுடன் நோக்கினான் பார்த்திபன். என்ன சொல்கிறாய் நண்பா? ஆம், நான் பிறந்த போது எனது ஜாதகத்தில் குறைபாடுகள் இருப்பதை கவனித்தாராம். 4 கிரகங்கள் நீச்சமாக உள்ளனவாம். எனவேதான் திருக்கோவிலூரில் என்னை தங்க வைத்து கெடில நதிக்கரையை கடந்து நான் தெற்கே செல்லக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறார். இதென்ன பிதற்றல் ஆதித்தா? சோழ மன்னனாக தஞ்சையில் அமர்ந்து ஆளாமல் இங்கே காஞ்சியில் இருந்து ஆளப்போகிறாய்? பார்த்திபன் அவனை திகைப்புடன் நோக்கினான். ஏன் தவறென்ன? சோழ கரிகாலனும் பல்லவ இளந்திரையனும் சேர்ந்து அமைத்த காஞ்சி நகர்தானே. இங்கே இருந்து ஆண்டால் என்ன தவறு? அதற்காகத்தான் இங்கே காஞ்சியில் பொன்னாழி என்கிற பொன்மாளிகை எழுப்பினேன், ஆதித்த கரிகாலன் கூறினான். பொன்னாழி என்றவுடன் பார்த்திபனுக்கு அத்திமலை தேவனின் பிரதிமையை பற்றி நினைவு வந்தது. பிரவாள மாளிகையில் ஒளித்து வைக்கப்பட்ட அத்திமலையானின் பிரதிமையை பற்றி கேட்டுவிடலாமா? ஒரு கணம் சிந்தித்தான். அவனது மன ஓட்டத்தை புரிந்து கொண்டவன் போன்று பதில் அளித்தான் ஆதித்தன். பார்த்திபா, காஞ்சிக்கு வந்ததும் புத்துணர்வு கொண்டவனாக மாறிவிட்டேன். காஞ்சியின் சூழ்நிலை எனது மனதிற்கு இதமளிக்கிறது. உனது நட்பு கிடைத்திருக்கிறது, பொன்னாழி கிடைத்திருக்கிறது, வீரபாண்டியனின் தலை கிடைத்திருக்கிறது. நான் நினைப்பதெல்லாம் நடக்கிறது என்றால் இது எனக்கு மிகவும் ராசி மிகுந்த இடம்தான். பிரவாள மாளிகையை நான் கண்ட நேரம் நல்ல நேரமே. தன்னை மறந்து ஆதித்தன் பேச ஒரு கணம் அவன் சிலையை பற்றி கூறுவான் என்று எதிர்பார்த்தான் பார்த்திபன். ஆனால் உடனே தன்னை சுதாரித்துக் கொண்ட ஆதித்தன் நண்பனை நோக்கினான். பார்த்திபா, சிந்தூரன் கொலையின் விசாரணையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நான் திருக்கோவிலூர் சென்று பாட்டனார் மலையமானை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி ஆதித்த கரிகாலன் உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் இடையிடையே அவனது முகத்தில் பயத்தின் சாயை படருவதையும் மேனி நடுங்குவதையும் கண்டான் பார்த்திபன். உள்ளத்தில் அவனை ஏதோ பிரச்சனை வாட்டிக் கொண்டிருப்பதை உணர்ந்தான் பார்த்திபன். நான் வேண்டுமானால் உன்னுடன் வரட்டுமா? பார்த்திபன் கேட்க பதற்றத்துடன் அவனை தடுத்தான் ஆதித்த கரிகாலன். தேவையில்லை நண்பா, நான் மட்டும் சென்றுவிட்டு விரைவில் வந்து விடுகிறேன். நீ சிந்தூரனின் விசாரணையை கவனி என்று சொல்ல